Sunita Williams யார்? அவரது விண்வெளி பயணம் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் sunita williams 322 நாட்களை கழித்துள்ளார். அவர் இதுவரை இருமுறை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயணித்துள்ளார். மொத்தமாக 50 மணி நேரம் 40 நிமிடங்கள் விண்ணடை மேற்கொண்டுள்ளார். க்ரூ 9 உறுப்பினர்களான sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 900 மணி நேரம் ஆய்வு மேற்கொண்டனர். 150ற்கு மேற்பட்ட ஆராய்ச்சிகளை செய்திருப்பதாக நாசா அறிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வீரர்கள் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடை ஆக்சிஜனாக மாற்றும் ஆர்த்ரோஸ்பைராசி என்ற நுண்பாசியை வெற்றிகரமாக வளர்த்துள்ளனர். சைக்கிளிங், துடுப்பு போடுதல் உள்ளிட்ட உடற்பயிற்சிகளை ஒருங்கிணைந்து செய்யக்கூடிய E4D என்ற கருவியை சர்வதேச விண்வெளி நிலையத்தில் விஞ்ஞானிகள் வடிவமைத்துள்ளனர். விண்பயணம் மேற்கொண்டதால் விண்வெளி நிலையத்தில் உள்ள ட்ரெட்மில்லில் நடந்து 4.5 மணி நேரத்தில் பாஸ்டன் மராத்தானுக்காக நிர்ணயித்த தூரத்தை கடந்தார். இதேபோல 2012ஆம் ஆண்டு விண்வெளியில் ட்ரையத்லான் மேற்கொண்டு சாதனை படைத்தார். எதிர்ப்பு பயிற்சிகளை பயன்படுத்தி நீச்சல் அடித்து நிறுத்தி வைக்கப்பட்ட சைக்கிளை ஓட்டி ட்ரெட்மில்லில் நடந்து ட்ரையத்லானை நிறைவு செய்தார். கடந்த காலத்தில் சுனிதா விண்வெளிக்கு செல்லும் போது சமோசா மற்றும் பகவத்கீதையை தன்னுடன் எடுத்துச் சென்றார். இது பல்வேறு விவாதங்களை எழுப்பியது. பகவத்கீதை தனது தந்தை கொடுத்தது என்றும் அது தனக்கு மிகவும் நெருக்கமான ஒன்று எனவும் குறிப்பிட்டிருந்தார். குஜராத்தின் மெக்சானா மாவட்டத்தில் உள்ள ஜூலாசன் கிராமம்தான் சுனிதாவின் தந்தை தீபக் பாண்டியா பிறந்து வளர்ந்த இடம். மருத்துவரான தீபக் பாண்டியா அகமதாபாத்தில் மருத்துவ படிப்பை முடித்தார். சுனிதாவின் தாய் உர்சுலின் போனி ஸ்லோவாக்கியாவைச் சேர்ந்தவர். சுனிதாவின் கணவர் பெயர் மைக்கேல் ஜே வில்லியம்ஸ். அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. சுனிதா வில்லியம்ஸின் பூர்வீக இடமான அகமதாபாத்தில் இருந்து பெண் குழந்தை ஒன்றை தத்தெடுத்து வளர்க்க ஏற்கனவே விருப்பம் தெரிவித்திருந்தார். சுனிதாவுக்கு 2008ஆம் ஆண்டு மத்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்தது.
சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இதுவரை சென்ற வீரர்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
NASA விண்வெளி வீரர் வில்லியம் பில் ஷெப்பர்ட், ரஷ்ய விண்வெளி வீரர்களான யூரி கிட்சென்கோ மற்றும் செர்ஜி கிரிகலேவ் ஆகியோர் முதன் முதலில் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தார்கள். அவர்கள் சென்ற விண்கலம் 2000வது ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தது. 4 மாத பயணத்தில் அவர்கள் தகவல் தொடர்பு அமைப்புகளை நிறுவுதல் மற்றும் செயல்படுத்துதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டனர். விண்வெளி நிலையத்திற்கு பயணம் செய்த மிக வயதான நபர் ஜான் கிளென் ஆவார். அவர் 1998ஆம் ஆண்டு விண்வெளிக்கு டிஸ்கவரி விண்கலத்தில் பறந்தபோது அவருக்கு 77 வயது. அமெரிக்காவின் ஜனநாயக கட்சி சார்பில் ஓஹியோ செனட்டராகவும் இருந்தவர். விஞ்ஞானிகள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளும் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றுள்ளனர். கடுமையான பயிற்சிகளுக்கு பின்னர் டிட்டோ என்பவர் ரஷ்யாவின் சோயூஸ் ராக்கெட்டில் பயணித்தார். 2001ஆம் ஆண்டு ஏப்ரல் 28ஆம் தேதி புறப்பட்ட அவர் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 8 நாட்கள் தங்கியிருந்தார். அதற்காக அவர் 20 மில்லியன் அமெரிக்க டாலர்களை கட்டணமாக செலுத்தினார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் அதிக நாட்கள் தங்கும் முறை 2000வது ஆண்டு நவம்பர் மாதத்தில் தொடங்கியது. அன்று முதல் 24 ஆண்டுகளாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு விண்வெளி வீரர்கள் சென்று வருகின்றனர். இதுவரை 23 நாடுகளைச் சேர்ந்த 280 பேர் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்துள்ளனர். மிக நீண்ட காலம் விண்வெளியில் இருந்தவர் ரஷ்ய விண்வெளி வீரர் வலேரி பாலியாகோவ். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு முன்னோடியான மிர் விண்வெளி நிலையத்தில் 437 நாட்கள் 17 மணி நேரம் 38 நிமிடங்களை கழித்தவர். அவர் பூமியை 7075 முறை சுற்றியுள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்தை பொறுத்தவரை நாசாவின் பிராங்க் ரூபியோ தொடர்ச்சியாக 371 நாட்களை விண்வெளியில் கழித்து சாதனை நிகழ்த்தியுள்ளார். விண்வெளியில் நீண்ட நாட்கள் இருந்த பெண் என்ற பெருமையை பெற்றவர் கிறிஸ்டினா கோச். இவர் 328 நாட்கள் அங்கு தங்கியிருந்தார். மொத்தமாக விண்வெளியில் அதிக நாட்கள் இருந்தவர் பெக்கி விட்சன். அவர் 3 குழுக்களில் இடம் பிடித்து 665 நாட்கள் விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்தார். மேலும் ISS முதல் பெண் கமாண்டர் என்ற பெருமையையும் பெற்றவர். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயணம் செய்பவர்கள் எக்ஸ்பெடிஷன் அல்லது குரூ என அழைக்கப்படுகின்றனர். இதுவரை 72 குரூ சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளது.